அத்தியாயம் நாநூற்று இருபத்து நான்கு. ஹாவ்யூ முதிர்ந்த நிலையை அடைகிறது. கையேர் முன்பு லாங் ஹாப்சென்னுடன் நெருக்கமாக இருந்தாள். அவன் எந்த முன்னறிவிப்பும் இல்லாமல் திடீரென மறைந்து போனதை பார்த்து அவள் முகத்தில் பதற்றம் தெரிந்தது. வாங் யுவான் யுவான் விரைவாக அவள் பக்கம் வந்து மெல்லிய குரலில் ஆறுதல் கூறினாள், ஒன்றுமில்லை. கேப்டன் ஹாவ்யூவின் பரிணாமத்திற்கு உதவ போயிருக்க வேண்டும். இப்போது இங்கேயே காத்திருப்போம். லாங் ஹாப்சன் அவர்களை ஹாவ்யூவுக்கு உதவ அழைத்துச் செல்லவில்லை என்பது அவனுக்கு எந்தவித தடைகளையும் எதிர்கொள்ளும் நம்பிக்கை இருப்பதைக் காட்டியது. அதனால் ஹாவ்யூவுடன் செல்லும்போது லாங் ஹாப்சென்னுக்கு ஏற்படக்கூடிய ஆபத்துகளைப் பற்றி வாங் யுவான் யுவான் கையேரிடம் கூறவில்லை. உண்மையில் லாங் ஹாப்சென்னுக்கு முழு நம்பிக்கை இருந்தது. ஏனெனில் அவர்கள் இடமாற்றம் செய்யப்படுவதற்கு முன் ஹாவ்யூ இந்த முறை பரிணாமம் மிக குறுகிய காலத்தில் முடியும் என்று அவனிடம் கூறியிருந்தது. தயாரிப்பே வெற்றியின் முதல் படி என்பது இதற்கு உதாரணம். ஒரு வருட தனிமை டெவில் மேன் ஈட்டர் மலர்களின் சாறு மற்றும் ஆவி குழப்ப விஷத்தை ஹாவ்யூ உறிஞ்சியது அதற்கு அபரிமிதமான சக்தியை அளித்திருந்தது. முந்தைய பரிணாமங்களுடன் ஒப்பிடும்போது இந்த முறை மிகவும் அவசரமாகவும் அதே சமயம் மிகவும் உறுதியாகவும் இருந்தது. ஒரு ஒளி மின்னலுடன் லாங் ஹாப்செனும் ஹாவ்யூவும் மலைப்பாங்கான மலைகளில் மீண்டும் தோன்றினர். கருப்பு சிவப்பு நிறமும் அடர்ந்த மண் கலந்த காற்றும் மீண்டும் லாங் ஹாப்சென்னின் உணர்வுகளில் தோன்றின. இரு வாள்களை உயர்த்தி லாங் ஹாப்சென் எந்த தயக்கமும் இல்லாமல் பாதுகாப்பு நிலையை எடுத்தான். தன் முழு கவனத்தையும் ஹாவ்யூ மீது செலுத்தினான். முந்தைய பரிணாமங்களில் தன்னை மறைத்து மிகவும் ரகசியமாக இருக்க முயன்றதற்கு மாறாக இந்த முறை ஹாவ்யூ வித்தியாசமாக இருந்தது. இந்த உலகத்தை அடைந்தவுடன் ஹாவ்யூ தனது நான்கு தலைகளையும் உயர்த்தி வானத்தை நோக்கி உருமல்களையும் கர்ஜனைகளையும் வெளியிட்டது. அது ஒரு அரசன் திரும்பி வந்ததை அறிவிக்கும் உயர்ந்த குரல் போல இருந்தது. தான் மீண்டும் அரசனாக முழு கட்டுப்பாட்டை எடுப்பேன் என்று அறிவிப்பது போல இருந்தது. பப்! ஹாவ்யூவின் கழுத்தில் இருந்த புடைப்பு மீண்டும் வெடித்தது. ஒரு புதிய பெரிய தலை திடீரென வெளியே நீட்டியது. இந்த புதிய தலை வெளியே வந்தவுடன் மூன்று மூச்சு நேரமே கடந்திருந்தது. இந்த பரிணாமத்தின் வேகத்திலிருந்து ஹாவ்யூ எவ்வளவு ஆவலாக இதை முடிக்க விரும்பியது என்பது தெரிந்தது. இந்த புதிய தலை மற்ற நான்கு தலைகளைப் போலவே அளவில் இருந்தது. ஆனால் மிகப்பெரிய வித்தியாசம் இந்த தலையின் மேற்பகுதியில் இருந்தது. அதன் கொம்பு மிகவும் தனித்துவமாக ஒரு கிரிசாந்திமம் மலர் போல பூத்திருந்தது. இந்த மலரின் நடுவில் இன்றைய செங்மோ டாலுவில் அரிதாக காணப்படும் கன் என்ற எழுத்து இருந்தது. இந்த பெரிய தலையின் கண்கள் அனைத்தும் கரு ஊதா நிறத்தில் இருந்தன. ஆனால் ஹாவ்யூவின் உடல் முழுவதும் முன்பு வெளிப்பட்ட ஊதா நிறத்துடன் ஒப்பிடும்போது இந்த நிறத்தில் சில குறிப்பிடத்தக்க வித்தியாசங்கள் இருந்தன. ஹாவ்யூவின் உடலில் இருந்து வெளிப்படும் ஒளியும் அனைத்து கண்களின் நிறமும் இளம் ஊதா நிறமாக மாறியது. ஆனால் இந்த புதிய தலையின் கண்களின் ஊதா நிறம் மிகவும் ஆழமாக இருந்தது. கிரிசாந்திமம் கொம்பு கொண்ட இந்த பெரிய தலையை அசைத்து ஹாவ்யூ கரடுமுரடான குரலில் உருமல்களை வெளியிட்டது. பின்னர் வலிமையான கர்ஜனைகளை எழுப்பியது.
ஹாவ்யூவிடமிருந்து மிகவும் பயமுறுத்தும் ஒரு ஆற்றல் திடீரென வெளிப்பட்டது. அவனது இரத்த ஒப்பந்த துணையாக இருந்தாலும் லாங் ஹாவ்சென் அதன் கம்பீரமான தோற்றத்துக்கு முன் பின்வாங்கினான், ரகசியமாக அதிர்ச்சியடைந்தான். இப்போதைய ஹாவ்யூ தன்னை விட வலிமையில் மிகவும் மேலானது என்பதை அவன் தெளிவாக உணர்ந்தான். அது எட்டாவது நிலை மந்திர மிருகமாக இருந்தது, இது ஒரு ஏழாவது நிலை வீரனுக்கு இணையானது. மேலும் ஹாவ்யூ ஒரு பஞ்ச எலிமெண்டல் மந்திர மிருகம் என்பதை மறந்துவிடக் கூடாது. அதிலிருந்து வெளிப்படும் ஆற்றல் ஒரு ஒன்பதாவது நிலை மந்திர மிருகத்தால் கூட போட்டியிட முடியாதவாறு இருந்தது. ஹாவ்யூவின் ஐந்தாவது தலையின் கண்கள் வேறுபட்டவை, ஆனால் எல்லாம் ஒரே மாதிரியாக, இந்த நேரத்தில் அடர்ந்த மற்றும் வலிமையான உணர்வை மீட்டெடுத்தன. அதன் உடலில் இந்த ஐந்தாவது தலையின் பிறப்பிலிருந்து மாற்றங்கள் தோன்றத் தொடங்கின. முதலில் பத்து மீட்டர் நீளமாக இருந்த அதன் உடல் மீண்டும் விரிவடையத் தொடங்கியது. அதன் உடலில் உள்ள செதில்கள் இன்னும் அடர்த்தியாக வளர்ந்தன. அதன் எலும்புகள் பருமனாகி, ஒவ்வொரு தலையும் அதன் உடலுடன் சேர்ந்து பெரிதாகி, கழுத்தும் அதேபோல வளர்ந்தது. லாங் ஹாவ்சென் ஹாவ்யூவின் மாறிவரும் உடலை உன்னிப்பாக பார்த்தபோது, மற்றொரு காட்சி அவனை இன்னும் அதிக அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. பு! ஒரு உடைந்த கண்ணாடி போன்ற ஒலி எழுந்தது. ஹாவ்யூவின் முதுகில் இருந்த இரு பெரிய புடைப்புகள் திடீரென பிளந்து, அடர்ந்த ஊதா நிற இரத்தம் வெளியேறியது. இவை ஆறு மீட்டர் அகலமுள்ள பிரம்மாண்டமான இறக்கைகளாக இருந்தன. ஹாவ்யூவின் இறக்கைகளில் இறகுகள் இல்லை, அவை வெளவாலின் இறக்கைகளைப் போலவே இருந்தன. ஆனால் அவை வெளவாலின் இறக்கைகளை விட மிகவும் உறுதியாக இருந்தன. வெளிப்புற எலும்பு மிகவும் தடிமனாக, முழுக்க ஊதா நிறத்தில், அதன் ஐந்தாவது தலையின் கண்களின் நிறத்தைப் போலவே இருந்தது. புதிய இறக்கைகளில் உடைந்த பகுதிகள் ஆச்சரியமான வேகத்தில் குணமடைந்தன. அந்த இறக்கைகளில் இருந்து அடர்ந்த செதில்கள் வளரத் தொடங்கின. இந்த இறக்கைகளின் தோற்றத்துடன் ஹாவ்யூ இப்போது பதினைந்து மீட்டர் உயரத்தை எட்டியது. ஆனால் அதன் மொத்த அளவு குறைந்தபட்சம் இரு மடங்காகி, அதிலிருந்து வெளிப்படும் பயங்கரமான அழுத்தம் லாங் ஹாப்சென்னுக்கு ஏதோ நிஜமற்றதாக உணர்ந்தது. இது உண்மையில் எட்டாவது நிலை மந்திர மிருகமா? ஆனால் ஒரு எட்டாவது நிலை மந்திர மிருகத்திற்கு இப்படி ஒரு ஆதிக்கமான, கம்பீரமான ஆற்றல் இருக்க முடியுமா? ஹாவ்யூவின் உடலில் ஏற்பட்ட மாற்றங்களை பார்த்து ஏனோ லாங் ஹாவ்சென் உள்ளுக்குள் பதற்றமடைந்தான். இந்த பதற்ற உணர்வு அவனுக்கு தெளிவாக இல்லை, ஆனால் யாட்டிங்குடன் சேர்ந்தாலும் அவனால் ஹாவ்யூவை எதிர்க்க முடியாது என்று அவனுக்கு உறுதியாக தெரிந்தது. இந்த நேரத்தில் லாங் ஹாவ்சென் திடீரென தனது உடல் வெப்பமடைவதை உணர்ந்தான். யாராவது இங்கு இருந்திருந்தால் அவனது நெற்றியில் ஒன்பது ஊதா வடிவங்கள் அடர்ந்து பரவியிருப்பதையும் அவனது தோல் கூட ஊதா நிறமாக மாறியிருப்பதையும் பார்த்திருப்பார்கள்.
ஹாவ்யூவைப் போலவே ஒரு ஆற்றல் லாங் ஹாப்சென்னின் உடலில் இருந்து வெளிப்படத் தொடங்கியது. அவனது உள் மற்றும் வெளி ஆன்மீக ஆற்றல் திடீரென ஆச்சரியமான வேகத்தில் அதிகரிப்பதை அவன் தெளிவாக உணர்ந்தான். பெறப்பட்ட ஆன்மீக ஆற்றல் ஒளி பண்பு கொண்டவை இல்லை, ஆனால் லாங் ஹாப்சென்னுக்கு தெரியாத ஒரு தனித்துவமான இருப்பு. இந்த ஆன்மீக ஆற்றல் மிகவும் தூய்மையானது, ஆனால் எந்தவொரு எலிமெண்டல் பண்பும் இல்லாதது. அவனது ஒளி எலிமெண்டல் ஆன்மீக ஆற்றலுடன் தொடர்பு கொள்ளும்போது அது ஒளி எலிமெண்டாக மாறியது. நூறு, இருநூறு, முன்னூறு, ஐநூறு, ஆயிரம், இரண்டாயிரம், மூவாயிரம். லாங் ஹாப்சென் மொத்தம் மூவாயிரம் அலகுகள் உள் ஆன்மீக ஆற்றலை பெற்றான். அதன் பிறகு இந்த அதிகரிப்பு மெதுவாகத் தொடங்கியது. மேலும் இது அவனது உள் ஆன்மீக ஆற்றலின் அளவு மட்டுமே. அவனது வெளி ஆன்மீக ஆற்றல் எவ்வளவு அதிகரித்தது என்பது அவனுக்கே தெரியவில்லை. அவனது உடல் வெடிக்கும் சக்தியால் நிரம்பியிருப்பதை மட்டுமே அவன் உணர்ந்தான். இது உண்மையிலேயே ஒரு அற்புதமான உணர்வு. இது ஹாவ்யூவால் அவனுக்கு அளிக்கப்பட்டது என்பதில் சந்தேகமில்லை. முந்தைய பரிணாமங்களில் பெரும்பாலும் லாங் ஹாப்சென் ஹாவ்யூவுக்கு உதவி செய்தான் என்று கூறலாம். ஆனால் இப்போது போன்ற ஒரு சூழ்நிலை, துணையின் பரிணாமம் மூவாயிரம் அலகுகள் ஆன்மீக ஆற்றலை அதிகரிக்கச் செய்தது, இது முற்றிலும் கேள்விப்படாத ஒன்று. ஆனால் ஹாவ்யூவுக்கு இந்த முறை எவ்வளவு பெரிய உயர்வு ஏற்பட்டிருக்கும் என்பதை ஒருவர் கற்பனை செய்யலாம். மேலும் முதுகில் இறக்கைகள் வளர்ந்ததால் ஹாவ்யூ பறக்கும் திறனை பெற்றிருக்கிறது. லாங் ஹாப்சென் இன்னும் ஐந்தாவது நிலையில் இருந்திருந்தால் அவன் நில நைட்டில் இருந்து வான நைட்டாக மாறியிருப்பான். ஹாவ்யூ தனது பிரம்மாண்டமான உருவத்தை திருப்பியது. அதன் அடர்ந்த செதில்கள் இளம் ஊதா நிறத்தை வெளிப்படுத்தத் தொடங்கின. இரு முன்னங்கைகளை உயர்த்தி அது நேராக நின்றது. லாங் ஹாப்சென்னுடன் ஒப்பிடும்போது அதன் பிரம்மாண்டமான உருவம் மிகப்பெரிய மாறுபாட்டை காட்டியது. அதன் ஐந்து பெரிய தலைகள் வானத்தை நோக்கி உயர்ந்து அதன் கண்கள் விவரிக்க முடியாத குளிர்ச்சியை வெளிப்படுத்தின. தொலைவை நோக்கி அது மற்றொரு குளிர்ந்த உருமலை வெளியிட்டது. இந்த உருமல் படிப்படியாக ஒரு சீழ்க்கையாக மாறியது. அதன் மனதில் உள்ள அனைத்து அடக்கப்பட்ட உணர்வுகளையும் வெளியேற்றுவது போல இருந்தது. லாங் ஹாப்சென் ஹாவ்யூவின் மனநிலை மாற்றங்களை மௌனமாக உணர்ந்தான். ஆனால் எதுவும் கூறவில்லை. மௌனமாக அதை பார்த்தான். தொலைவில் சில உயிரினங்கள் இந்த பக்கம் வரத் தொடங்கியதாக தோன்றியது. ஆனால் அந்த காட்சியை பார்த்ததும் ஹாவ்யூவின் கண்களில் இருந்து அடர்ந்த தணியாத உணர்வு வெளிப்பட்டது. அதன் நான்கு கால்களும் மெதுவாக தரையை தொட்டன. ஹாவ்யூ தனது ஐந்து பெரிய தலைகளுடன் லாங் ஹாப்சென்னை நோக்கி மெதுவாக நகர்ந்தது. புதிய தலையுடன் அனைத்து தலைகளும் லாங் ஹாப்சென்னுக்கு அருகில் வந்து அவற்றின் கண்கள் மென்மையை காட்டின.
லாங் ஹாப்சன் தனது இதயத்தில் ஹாவ்யூவின் குரலை கேட்டான். அண்ணா, நான் பரிணாமம் அடைந்துவிட்டேன். இப்போது நான் இறுதியாக என் முழுமையான நிலையை அடைந்துவிட்டேன். ஹா ஹா, இனி அந்த அற்பமான குப்பைகள் என் உயிருக்கு அச்சுறுத்தலாக இருக்காது. ஒரு நாள் நான் இங்கு திரும்பி வரும்போது அவற்றை எல்லாம் தூளாக்குவேன். முழுமையான நிலை? லாங் ஹாப்சன் குழப்பத்துடன் ஹாவ்யூவிடம் கேட்டான். ஹாவ்யூ தலையசைத்து, லிட்டில் லைட் தனது தலையை தாழ்த்தி லாங் ஹாப்சென்னின் கால்களுடன் தொடர்பு கொண்டது. ஒரு மென்மையான சக்தி உடனடியாக லாங் ஹாப்சென்னின் உடலை பிடித்து, லிட்டில் லைட்டின் அடர்ந்த கழுத்தில் இருந்து அவனை ஹாவ்யூவின் முதுகில் சறுக்க வைத்தது. அண்ணா, நீங்கள் என்னை உங்கள் இடத்திலிருந்து முதலில் அழைத்தபோது, உங்கள் இரத்தத்தை பயன்படுத்தி என்னை புதிதாக பிறந்த நிலையில் இருந்து முதிர்ச்சி நிலைக்கு மாற்றினீர்கள். இப்போது நான் இறுதியாக முதிர்ச்சி நிலையில் இருந்து முழுமையான நிலையை அடைந்துவிட்டேன். முழுமையான நிலையை அடைந்த பிறகு என் வலிமை இப்போது படிப்படியாக வெளிப்படும். எதிர்காலத்தில் என் உடல் மெதுவாக முழுமையடையும், என் உண்மையான வலிமை படிப்படியாக விழித்தெழும். லாங் ஹாப்சன் ரகசியமாக அதிர்ச்சியடைந்தான். இப்போதைய ஹாவ்யூ இப்போதுதான் முழுமையான நிலையை அடைந்திருக்கிறது என்றால், அது முழுமையான நிலையில் முழுமையாக வளர்ந்த பிறகு எந்த அளவு வலிமையை அடையப் போகிறது? ஹாவ்யூ லாங் ஹாப்சென்னின் எண்ணங்களை உணர்ந்து, ஒரு பெருமை நிறைந்த உணர்வை அவனுக்கு அனுப்பியது, தனது எதிர்கால வலிமையைப் பற்றி பெருமிதம் கொள்வது போல. அண்ணா, என் வார்த்தைகள் தெளிவாக இல்லை, இல்லையா? முழுமையான வடிவத்தில் இருந்து இறுதி வடிவத்திற்கு பரிணாமம் அடையும்போது நான் எந்த அளவு வலிமையை பெறுவேன் என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் என் உடல் அந்த நாளுக்காக ஏங்குகிறது. லாங் ஹாப்சன் ஒரு மென்மையான புன்னகையை வெளிப்படுத்தி, லிட்டில் லைட்டின் கழுத்தை மென்மையாக தடவினான். உண்மையில் எனக்கு உனது பாதுகாப்புதான் மிக முக்கியம். நீ பாதுகாப்பாகவும் எந்த காயமும் இல்லாமல் இருக்கும்போது நீ எந்த அளவு வலிமையை அடையலாம் என்பது எனக்கு முக்கியமில்லை. ஹாவ்யூ தனது ஐந்து பெரிய தலைகளை திருப்பி லாங் ஹாப்சென்னை அதன் ஐந்து வெவ்வேறு நிற கண்களால் பார்த்தது. அவனது மென்மையான பார்வையில் உருகுவது போல இருந்தது. அனைத்து கண்களும் லாங் ஹாப்சென்னை நோக்கி மென்மையாக அவனை தேய்த்தன. இந்த குழந்தைத்தனமான உணர்வுகள் லாங் ஹாப்சென்னுக்கு உள்ளுக்குள் ஒரு வெப்பமான உணர்ச்சியை அளித்தன. ஆம், ஹாவ்யூ எவ்வளவு வலிமையானாலும் அது எப்போதும் என் நல்ல துணையாகவும் என் நல்ல சகோதரனாகவும் இருக்கும். அதன் தலைகளை தொட்டு லாங் ஹாப்சென் கூறினான், போகலாம். நீ இப்போது முழுமையான நிலையை அடைந்துவிட்டதால் நாம் திரும்ப வேண்டும், மற்றவர்களை காத்திருக்க வைக்காமல் இருக்க. இந்த முறை தொலைவில் ஏராளமான இறந்த உயிரினங்கள் இந்த திசையை நோக்கி வருவதை அவன் கவனித்தான். சில குறிப்பாக வலிமையான ஆற்றல்கள் தோன்றின, அவை மிகுந்த அழுத்தத்தை உருவாக்கின. ஹாவ்யூவின் ஐந்து பெரிய தலைகள் மீண்டும் மேலே உயர்ந்து மிகவும் கம்பீரமான கர்ஜனையை வெளியிட்டன.
ஊதா ஒளி லாங் ஹாப்சென்னையும் அதையும் மூடியது. ஒரு ஊதா ஒளி மின்னலுடன் மனிதனும் மிருகமும் இந்த கருப்பு சிவப்பு உலகில் இருந்து மறைந்தனர். இந்த முறை பயணிக்கும்போது லாங் ஹாப்சென்னுக்கு ஒரு தெளிவான உணர்வு ஏற்பட்டது. முன்பு இடமாற்றம் செய்யும்போது அவன் இடத்திலிருந்து இடத்திற்கு பயணிப்பதை உணர்ந்தான், பின்னர் ஹாவ்யூவின் பக்கம் சேர்ந்தான். ஆனால் இந்த முறை அது வித்தியாசமாக இருந்தது. ஹாவ்யூவுக்கு இட ஆற்றல் மீது பிடிப்பு இருப்பதை அவன் மங்கலாக உணர்ந்தான், அது அவர்களை நேரடியாக அவர்களின் அசல் உலகத்திற்கு அனுப்பியது. ஒரு பிரகாசமான ஒளி மின்னலுடன் பிரம்மாண்டமான ஹாவ்யூ மீண்டும் அனைவருக்கும் முன் தோன்றியபோது, அறுபத்து நான்காவது கமாண்டர் தர டெமன் ஹன் ஸ்குவாட்டின் அனைத்து உறுப்பினர்களும் ஆச்சரியத்தில் மூச்சை இழுத்தனர். ஹாவ்யூவின் முதுகில் உள்ள பிரம்மாண்டமான இறக்கைகளை பார்த்து லின்சின் தன்னை அடக்க முடியாமல் கூறினான், பயங்கரமான சக்தி. இது உண்மையில் ஹாவ்யூவா? வாங் யுவான் யுவான் அதிர்ச்சியடைந்து, இது ஐந்தாவது தலையா? ஹாவ்யூவுக்கு இறுதியில் எந்த எல்லை உள்ளது? இது எப்போதும் தலைகளை வளர்த்து கொண்டே இருக்குமா? ஹான் யூ தலையை ஆட்டினான், ஒருவேளை இல்லை. பாருங்கள், இந்த முறை ஹாவ்யூவின் உடலின் பக்கங்களில் இனி புடைப்புகள் இல்லை. இனி புதிய தலைகள் வளராது என்று நினைக்கிறேன். ஆனால் ஐந்து தலைகளுடன் இது ஏற்கனவே மிகவும் வலிமையானது. இதிலிருந்து வெளிப்படும் ஆற்றல் குறைந்தபட்சம் எட்டாவது நிலை மந்திர மிருகத்திற்கு இணையானது. சென்யிங்கர் சிந்தித்து, ஹாவ்யூவின் ஐந்தாவது தலையின் எலிமெண்ட் பற்றி எனக்கு மிகவும் ஆர்வமாக உள்ளது. சிமா சியான் நேரடியாக முடித்தான், அந்த எலிமெண்ட் பற்றி யார் கவலைப்படுகிறார்கள்? இது வலிமையாக இருந்தால் போதும். ஹாவ்யூவின் வலிமை நம் டெமன் ஹண்ட் ஸ்குவாட்டின் வலிமை. ஹாவ்யூ திரும்பி ஒரு மென்மையான உருமலை வெளியிட்டது. அதன் பிரம்மாண்டமான உடல் மெதுவாக நகர்ந்தது. அந்த நேரத்தில் அனைவரும் ஹாவ்யூவின் நான்கு அடர்ந்த கால்களின் கீழ் பனிக்கட்டி முறிவு அடையாளங்கள் தோன்றுவதை கவனித்தனர். அதன் பிரம்மாண்டமான உருவத்தை தாங்குவதற்கு அது அதன் எல்லையில் இருப்பதாக தோன்றியது. லாங் ஹாப்சன் புன்னகையுடன் கூறினான், ஹாவ்யூ உங்களை வரவேற்கிறது. பதினொன்றாவது மற்றும் பன்னிரண்டாவது புனித காவலர்களே, நீங்கள் தற்காலிகமாக நித்திய இசை பெண்டன்ட்டுக்கு திரும்பலாம். யாட்டிங், நீயும் அப்படியே செய். மூன்று ஒளி மின்னல்கள் ஒரே நேரத்தில் லாங் ஹாப்சென்னின் உடலுக்குள் திரும்பின. ஹாவ்யூவின் பரிணாமம் முடிந்த பிறகு லாங் ஹாப்சென்னின் நம்பிக்கை மேலும் அதிகரித்தது. மேலும் ஹாவ்யூ அவனுக்கு ஒரு செய்தியை அனுப்பியிருந்தது, இந்த இருள் சதுப்பு நிலங்கள் இதற்கு பெரிய அச்சுறுத்தலாக இல்லை. இப்படி இருக்கும்போது சில சொத்துக்களை மறைப்பது நல்லது, முக்கியமான நேரங்களில் அவர்களுக்கு கூடுதல் ஆட்டங்கள் இருக்க வேண்டும். ஒரு மின்னலுடன் லாங் ஹாப்சென் கையேரின் பக்கம் வந்து அவளுக்கு கையை நீட்டினான். இது கையேர் ஹாவ்யூவை பார்ப்பது முதல் முறை இல்லை. முதலில் ஏ சியாவோலி காட்டிய காட்சியில் லாங் ஹாப்சென்னும் ஹாவ்யூவும் அவளை பாதுகாத்தனர். ஹாவ்யூ லாங் ஹாப்சென்னின் துணை என்பது அவளுக்கு இயல்பாகவே தெரியும். அவளுக்கு பெரும் ஆர்வம் இருந்தது. அவள் தன் வலது கையை லாங் ஹாப்சென்னிடம் கொடுத்தாள். அவளது அழகிய முகம் சற்று சிவந்தது, ஒரு ஒப்பற்ற தூய அழகால் நிரம்பியிருந்தது.
லாங் ஹாப்சன் சற்று திகைத்து தன்னையறியாமல் சிவந்தான். ஆனால் உள்ளுக்குள் அவனுக்கு வெற்றியின் மகிழ்ச்சி வெப்பத்திற்கு மேலாக வந்தது. கையேர் அவனது கையை பிடிக்க ஒப்புக்கொண்டது, அவள் அவனை மேலும் ஏற்றுக்கொள்ள தயாராக இருப்பதைக் காட்டியது. அவளது மென்மையான, நாசுக்கான சிறிய கையை பிடித்து லாங் ஹாப்சென் தனது பொங்கும் மனநிலையை கஷ்டப்பட்டு அடக்கினான். ஆன்மீக ஆற்றலின் ஆதரவுடன் அவளை தன்னை நோக்கி இழுத்து ஹாவ்யூவின் முதுகில் அமர வைத்தான். மற்றவர்களும் அனைவரும் பின்தொடர்ந்து ஹாவ்யூவின் முதுகில் ஏறினர். ஹாவ்யூவின் பாதுகாப்புடன் அவர்கள் தங்கள் அமைப்பை பராமரித்தனர், மாற்றங்களுக்கு எளிதாக ஏற்படுத்தினர். இந்த நேரத்தில் ஹாவ்யூவின் ஐந்தாவது தலை திடீரென திரும்பி லின் சின்னுக்கு முன் நின்று அவனது கழுத்தில் தொங்கிய ஃபாரஸ்ட் போவா உள் மாத்திரையை பார்த்து ஒரு மென்மையான உருமலை வெளியிட்டது.